உங்கள் வீட்டில் அரிசி பை இருந்துச்சு அப்படின்னா நீங்களும் கண்டிப்பாக இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுக்கு நான் எடுத்திருக்கிறது இதே மாதிரி கனமான அரிசி பைங்க. நம்ம 25 கிலோ பை எடுக்கும்போது இதே மாதிரி அரிசி பை நமக்கு வரும். அது நல்லா கனமாக உள்ள துணிப்பையாக இருந்துச்சுன்னா அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அரிசி பையிலே வந்து 2-3 வெரைட்டிஸ் இருக்குது. இதே மாதிரி கனமாக உள்ள துணிப்பை தான் நமக்கு தேவை. லேசாக உள்ள துணிப்பை இருந்துச்சு அப்படின்னா அது வந்து நீங்கள் தலையணை உரைக்கி அதை யூஸ் பண்ணிக்கலாம். அது ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் எடுத்திருக்கிறது இப்போ கனமாக உள்ளது. இந்த பையில் எங்கள் அப்பா பார்த்தீங்க அப்படின்னா கைத்தையல் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது இல்லையா? இது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோயில் கொடை விழாக்கு போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல உங்களுக்கு மண் தரை தான் இருக்கும். ஸோ அந்த மண் தரையில் நீங்கள் விரித்து உட்கார்றதுக்கு இது ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் இதை விரித்து உட்காரலாம், அதில் உட்காந்து சாப்பிடலாம். அதே மாதிரி ஆத்தோரத்தில் குளிச்சுட்டு அந்த டயத்தில் வந்து நீங்கள் உட்கார்றதுக்கு இதை கொண்டு போய் அங்கே உட்காந்து அப்போ கூட நீங்கள் சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது குளிர் நேரத்தில் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குளிர் நேரத்தில் நீங்கள் இதை விரித்து படுங்க. பாய்க்கு பதிலாக நீங்கள் இதை விரித்து படுக்கும்போது ரொம்பவே குளிர் தாக்கு பிடிக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி அரிசி பை வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.